Welcome to Tastee with Kiruthiga. La Palmera room tour இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, இல்லை இதுக்கப்புறம் பார்ப்பீங்க, எனக்கு தெரியல என்ன ஆர்டர்ல நான் போட போறேன்னு. ஏன்னா நான் இப்போ லஞ்ச் ஷூட் பண்ண வந்திருக்கேன் பே லீஃப் ரெஸ்டாரண்ட்ல. Bay leaf is non veg, basil leaf is veg. Basil லீஃப்ல வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம், பே லீஃப்ல வந்து லஞ்ச் சாப்பிடலாம். டின்னருக்கு ஒரு சூப்பர் ஸ்பாட் வச்சிருக்கேன், அது ஒரு தனி வீடியோ வரும் பாருங்க. இப்போ பே லீஃப்ல நாங்கள் லஞ்ச் ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். இது வந்து வெளியில சீட்டிங் ஏரியா, உள்ள ஏசியோட இருக்கு. ஆனா கிளைமேட் சும்மா மாசா இருக்கு, செம்ம கிளைமேட், சிலு சிலுன்னு காத்து வருது, ஒரு மாதிரி ரொம்ப பிரீஸியா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இங்க அப்படியே ஒரு பிளே ஏரியா இருக்கு. இந்த பிளே ஏரியால நீங்க வாண்டுங்களை விளையாட விட்டுட்டு நிம்மதியா சாப்பிட்டு முடித்து விட்டு அவர்களை கூப்பிட்டு ஊட்டலாம். நிறைய பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, பேரண்ட்ஸ்ல முக்கியமா இந்த அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்க, கொலை பசியில இருப்பாங்க. கொலை பசியில இருக்கும்போது பிள்ளைக்கு ஊட்டிட்டு தான் சாப்பிடலாம் அப்படின்னு தியாகம் பண்ணுவாங்க. Don't do that, okay? நம்ம வயிற்றுக்கு நிரப்பிக்கலாம். அவங்களுக்கு விளையாடிட்டு இருக்கும்போது பசினா என்னன்னே தெரியாது, விளையாடட்டும். நம்ம சாப்பிட்டு விட்டு தெம்பா ஊட்டுவோமே, அதுதான் என்னோட ஐடியாலஜி எப்போதுமே. அதனால நான் இப்போ சாப்பிட போறேன். இப்போ லயா இல்லை, லயா இருந்தாலுமே நான் தான் செய்வேன். நான் வயிறார சாப்பிட்டு தெம்பா இருக்கும் போது தான் ஊட்டுவேன். ஏன்னா ஊட்டும் போது தான் அவங்களுக்கு கதை சொல்லணும், இல்லை அவங்க ஓடுவாங்க. இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்றதுக்கு நம்ம பாடியில தெம்பு வேணாமா? அப்புறம் அப்படியே தெம்பு இருந்தாலும் அந்த தெம்பு எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு வந்து சாப்பிட உட்காந்துன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பாடே இறங்காது. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம வயிறு முக்கியம், அதுக்கப்புறம் பெத்ததுக்கு போடலாம். ஏய், சிட்டுக்குருவிங்க நிறைய இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்ததுல இருந்து இந்த குருவி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு எனக்கு காதுல. ரொம்ப நாளாச்சு இந்த சிட்டுக்குருவி சத்தம் கேட்டு. ஊருக்கெல்லாம் போனா கேட்பேன், பட் ரொம்ப பக்கத்துலயே கேக்குது. அந்த மரம் ஃபுல்லா சிட்டுக்குருவிங்களா இருக்கு. நாலஞ்சு உட்காந்துருக்காங்க பக்கத்து பக்கத்துல. Thank you brother, thank you so much.
முருங்கை பருப்பு soup ma'am. Healthy veg salad ma'am. சகுந்தரி மஷ்ரூம் ma'am.
ஒரே பீட்ரூட், ஓகே பரவாயில்ல.
சகுந்தரின்னா பீட்ரூட். ட்ரை பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
Thank you thank you.
மகாராஜா சிக்கன்.
இது வந்து முருங்கை சூப். ஹெல்தியா ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிக்கும் போதே வாவ்டா. நான் கூட வீட்டில் ஒரு வாட்டி முருங்கைக்காய் சூப் வச்சேன். ஆனால் இது முருங்கைக்கீரை சூப். நான் க்ரீமி சூப் ட்ரை பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் நல்லா சமைக்கிறேன். என்னோட பேசிக் ப்ராப்ளம் என்னன்னா, சமைக்கும் போது அதை ஷூட் பண்ண தெரியாது. ஏன்னா நான் கிளம்ஸியாக செய்வேன். அதான் அருமையா இருக்குங்க, சூப்பர். இது மகாராஜா சிக்கன். இது மட்டும் எனக்கு மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. இது ஹெல்தி வெஜ் சாலட். இது வந்து மஷ்ரூம் தான், இது பீட்ரூட் மஷ்ரூம். ஆனா அதுக்கு ஒரு பேர் சொன்னாங்க, அது மனசுல பதியல. வந்தோன்னு கேட்டு சொல்றேன். சாலட் ட்ரை பண்ணுவோம். Healthy salad with zucchini, onions.
பச்சை காலிஃப்ளவர், காலிஃப்ளவர் பச்சையா சாப்பிட முடியுமா? நல்லா தான் இருக்கு.
Masala kulcha.
Kulcha, thank you. இது பேர் மட்டும் என்னோட சொல்லுங்க. சகுந்தரி மஷ்ரூம். ஓகே, வெஜ் மீல்ஸா?
Veg meals ma'am.
எதுக்கு எனக்கு வெஜ் மீல்ஸ்லாம் தரீங்க?
Taste பார்ப்பீங்களா?
சும்மா. ஓகே, நான் ஹெல்த்தியாக சாப்பிட்ற பொண்ணு தான், ஆனால் உங்களுக்கும் தெரியாது. செம்மையாக இருக்கும். சாலட் மேலே ஒரு சாஸ் ஊற்றிருக்காங்க, நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். பீன்ஸ்லாம் கூட இருக்கு. ஒர்த்து, ரெண்டுமே சூப்பர். It's a stuffed மஷ்ரூம்ங்க. அப்படியே சாப்பிட்டா தான் அந்த மஷ்ரூம்க்கு வேல்யூ. சூப்பராக இருக்கும். நன்றி. Paneer stuffing with beetroot sauce, mushroom, கொஞ்சம் காரம் சுட்டிருக்காங்க, அருமையாக இருக்கு. அடுத்து சிக்கன் ட்ரை பண்ணிடலாம். மகாராஜா சிக்கன். உள்ளே உட்காந்துருக்கலாம்டா, காற்று பயங்கரமாக அடிக்குது. ப்ரீஸி ஃபுட்டு வேணும்னு நினச்சேன், காற்று வச்சு வாங்குது. மின்ட்டு சூப்பராக மேரினேட் ஆயிருக்கு. கேர்ள் ஃப்ரெஷ் க்ரீம் மேலே ஊற்றிருக்காங்க. அந்த க்ரீமி லேயர் அருமை. வாவ். ஆனால் காரம் கொஞ்சம் கம்மி தான் கம்பேரிட்டிவ் டு மஷ்ரூம். ஆனால் சிக்கன் சிக்கன் தான், மஷ்ரூம் மஷ்ரூம் தான். உள்ள வரைக்கும் மசாலா ஊறி சூப்பராக பெஸ்ட்டு.
ஸ்பைசி மசாலா போட்டுங்க.
இது வந்து ஆக்சுவலாக அப்படியே சாப்பிடணும், வேண்டாம், நான் புட்டு சாப்பிட்டுக்கிறேன். மேலே ஆனியன், தக்காளி, சாட் மசாலா, அப்படியே அந்த லெமனை புழிஞ்சு கொஞ்சம் பச்சை மிளகா. குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். Thank you so much. ஆனால் வெஜிடேரியன் சாப்பிட வச்சிட்டிங்கல்ல. ரைஸு, சப்பாத்தி, வத்த குழம்பு இருக்குது, சாம்பார், பீன்ஸ், கேரட் பொரியல், இதுவும் ஒரு பீன்ஸ் தான், மொச்சக்கொட்டை, அவியல், தயிர், ஊறுகாய், ஸ்வீட் பிரெட் அல்வான்னு நினைக்கிறேன், குருமா ஃபார் சப்பாத்தி, ரசம். இது எல்லாமே மீல்ஸ்க்கு வருது. ஸோ நீங்கள் ஒரு குயிக் மீல்ஸ்க்கு வரீங்கன்னாலும் டக்குன்னு சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். நான் எல்லாமே டேஸ்ட் பண்ண போகிறேன். ஓகே, சப்பாத்தி வித் குருமா. குருமா நல்லாயிருக்கு, மசாலா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்டே தான் பண்ணணும்னு இல்லை, இந்த ரூட் டுவர்ட்ஸ் ராமேஸ்வரம் போகிறீங்க அப்படின்னா லஞ்ச் டின்னர் பிளான் பண்ணலாம். இங்கே கல்ஃப் வரைக்குமே கடைசியில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, சி வியூ ரெஸ்டாரண்ட், அங்கேயுமே போய் நீங்கள் டின்னர் சாப்பிட முடியும். ரைஸு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். கத்திரிக்காய் சாம்பார் எடுத்து வெளியில் வச்சுட்டு தான் சாப்பிட்லான்னு நினச்சேன். பட் என்னை சுற்றி நிறைய ஐட்டம் இருக்கா, அதனால எடுத்து வெளில வைக்க கஷ்டமாக இருக்கு.
அரைத்து விட்ட சாம்பாரா, கத்திரிக்காய் கேரட்லாம் போட்டு கேரட் பீன்ஸ் பொரியல், பூண்டு குழம்பு, பூண்டோட தான் சாப்பிடணும். சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு அருமை. கொஞ்சம் புளிப்பு இருக்க வேண்டிய அளவு தான் இருக்கு. அருமையா இருக்கு. என்னது அதான் இங்கேயும் இருக்கு.
பிரெட் அல்வா. இது மீல்ஸ் கூட வந்துருமே மேடம்.
இது தனியா சாப்பிட. Thank you. ஆக்சுவலாக நான் பிரியாணிக்கு ஷிஃப்ட் ஆகணும் கடகடன்னு. ஆறிடும்ல பிரியாணி, அதனால தான் எல்லாத்தையும் சும்மா டேஸ்ட் பண்ணுறேன். இது வந்து மொச்சக்கொட்டை இல்லை, இது மொச்சக்கொட்டை தானே? ஆமாம், மொச்சக்கொட்டை தான். அப்படி சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றது தான் டேஸ்ட்டு. நல்ல பொரியல் இது. பொரியல், அவியல், இது என்ன கூட்டு தானே வைக்கணும். அதுமாதிரி ஒரு மாதிரி மசாலாவாக வச்சுட்டாங்க. நல்ல ஐட்டம் எல்லாமே. காலிஃப்ளவர் சுட சுட வேற இருக்கு. ரசத்துக்கு செம்மையாக இருக்கும் காம்பினேஷன். ரசம் ட்ரை பண்ணிடலாம். ஆக்சுவலாக நான் பிரியாணி சாப்பிட்டு ரசம் சாப்பிடணும், பட் பரவாயில்ல. நைஸ்டா, அருமை. டேஸ்டியான மீல்ஸ், வெஜ் மீல்ஸே சூப்பராக இருந்தது. அடுத்து நம்ம எப்போதும் போல நான்வெஜ் சாப்பிடாம போயிட்டா எப்படி? நான்வெஜ் சாப்பிடணும்ல, சாப்பிடுவோமா? சிக்கன் பட்டர் மசாலா க்ரீமியாக இருக்கும்னு நினைக்கிறேன். குல்ச்சா ரொம்ப சீக்கிரமே வந்துருச்சு. ஓகே, யூஸ்வலாக குல்ச்சா ஆறி போச்சுன்னா என்ன பிரச்சனை? சவுக்கு சவுக்குமா இருக்கு, செம்மையாக இருக்கு. ஏன்னா உள்ள ஸ்டஃபிங் இருக்கு. உள்ள என்ன ஸ்டஃபிங் வச்சிருக்காங்கன்னு தெரில. பொட்டேட்டோ ஸ்டஃபிங். சிக்கன் சாஃப்டாக க்ரீமியாக இருக்குது. கிட்ஸோட வந்தீங்க அப்படின்னா கிட்ஸ் சாப்பிட்ற மாதிரியான ஐட்டங்களை தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக குழந்தைங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். ரொம்ப ஸ்பைசஸ் எல்லாம் ரொம்ப காரசாரமாலாம் இல்லை, எல்லா வயதினரும் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. வெஜ் மீல்ஸ் ட்ரை பண்ணேன். கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட வரவங்க உள்ளே வந்தீங்கன்னா என்ன சாப்பிடுவீங்க? பிரியாணி. அதனால பிரியாணியும் ட்ரை பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் டீமில் ஒருத்தவங்க நிச்சயமாக பிரியாணி சாப்பிட மாட்டேன், ஃப்ரைட் ரைஸ் தான் சாப்பிடுவேன்னு சொல்கிறவங்க இருப்பீங்க. உங்களுக்காக ஃப்ரைட் ரைஸையும் வாங்கியிருக்கேன் டேஸ்ட் பண்ணுறதுக்கு. மணக்குது, நல்லா இருக்குடா. ஹைவேல ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட், ஃபேமிலியாக வந்து இங்கே வாஷ்ரூமும் இருக்குது. ஸோ லாங் ட்ராவலில் வரவங்க வாஷ்ரூம்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பிரியாணி நல்லா இருக்கு. பிரியாணி சாப்பிட்டுனே இருக்கும்போது நம்ம குரூப்ல எப்போதுமே நான் எதுக்கு இதெல்லாம் ட்ரை பண்றேன்னா கேட்பீங்க, ஏன்னா வித்தியாசம் வித்தியாசமா ட்ரை பண்றீங்க, தேவையில்லாதது மஷ்ரூம் ட்ரை பண்றீங்க, சிக்கன் ட்ரை பண்றீங்க, குல்ச்சா ட்ரை பண்றீங்க. ஒரு ஃபேமிலியா வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் ஃபேமிலியா எப்போ பார்த்தாலும் வெளில போறனால எனக்கு தெரியும் டார்ச்சருங்க இந்த கைஸ்லாம்.
ஒன்று சொல்ல எனக்கு கறி தான் வேணும்னு, ஒன்று சொல்ல எனக்கு வெஜ்ஜு தான் வேணும்னு, ஒன்று சொல்ல எனக்கு சோறு தான் வேணும்னு, ஒன்று பிரியாணி, ஒன்று ஃப்ரைட் ரைஸ். எங்கள் வீட்டில் எல்லாருமே இந்த மாதிரி தான். ஸோ அந்த ஐட்டம்லாம் வெளியில் போகும்போது நான் ட்ரை பண்ணிட்டேன்னா அது எல்லாமே ஒரு இடத்துல நல்லா இருக்குன்னா அந்த இடத்துக்கு நம்ம போயிடலாம்ல. நீங்கள் நம்பி வெஜிடேரியனும் இங்கே சாப்பிடலாம். பிரியாணி அட்டகாசமாக இருந்தது, வெஜ்ஜு ஸ்டார்டர் சூப்பராக இருந்தது. கடைசியாக ஃப்ரைட் ரைஸும் இந்த பரோட்டா குல்ச்சா சாப்பிட்றதுக்குன்னே ஒரு கேங் இருப்பாங்க நம்ம ட்ரூப்பில், அதுவுமே நல்லாயிருக்கு. ஃப்ரைட் ரைஸை டேஸ்ட் பண்ண எனக்கு ஃப்ரைட் ரைஸ் சுத்தமாக பிடிக்காது. அதாவது நான் ஃப்ரைட் ரைஸோட ஃபேனே கிடையாது. நம்ம பிரியாணி சாப்பிடுவோம், சோறு சாப்பிடுவோம், குல்ச்சா இதெல்லாம் கூட சாப்பிடுவோம். ஆனால் ஷெஷ்வான் ஃப்ரைட் ரைஸ்லாம் ஸோ நிறைய பேர் இருப்பீங்க ஃப்ரைட் ரைஸ் பிடிச்சவங்க. உங்களுக்காக நான் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. ஏய் நல்லா இருக்குடா, உனக்கு ஓகேடா. இது பிரேம்க்கு ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும். ஆனால் காரம் கம்மி. ஷெஷ்வான் ஃப்ரைட் ரைஸில் காரம் கம்மியாக இருக்குது, அருமையாக இருக்குது, எல்லாமே நல்லா இருந்தது. அருமையான உணவுகள். மீல்ஸே நீங்கள் கண்ணு மூடிட்டு ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருந்தது. வெஜ் மீல்ஸ், நான்வெஜ் மீல்ஸும் இருக்குது. ஆனால் என்னென்னா நான்வெஜ் மீல்ஸில் வெறும் கிரேவி தான் இருக்கும், பீசஸ் இருக்காதுன்ட்டாங்க. அதனால தான் வேண்டாம். சரிங்க, பிரெட் அல்வா வச்சுருக்காங்க, டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருந்துன்னு சொல்கிறேன். பிரெட் அல்வா, அல்வா அல்வானாலே அது எண்ணெய் தான், எண்ணெய் இல்லைன்னா எப்படி? அதாவது மேலே டெக்கார்க்கு வச்சுக்கிறாங்க, உள்ளேயும் இருக்குது. அதனால தான் அந்த ரியாக்ஷன். என்ன ரெண்டு கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு நினச்சேன். அளவான இனிப்போட அருமையாக இருந்தது. ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டோம். ரூம் டூர் பார்க்க மட்டும் மறந்துடாதீங்க. ரூம் டூர்னே சொல்லாது, ரெசார்ட் டூர் பார்க்க மட்டும் மறந்துடாதீங்க, அப்படி இருக்கும் வீடியோ. ஸோ இந்த வீடியோ ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் மறக்காமல் டேஸ்ட் வித் கிருத்திகாவை இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு SUBSCRIBE பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye.